இலங்கையில் இரவோடு இரவாக அவசரமாக தரையிறங்கிய விமானம் மீண்டும் ஏற்படவிருந்த மிகப்பெரிய அனர்த்தத்தில் இருந்து தப்பியது. இந்தோனேஷியாவில் இருந்து சவுதி அரேபியாவுக்கு ஜெட்டா நகருக்கு சென்று கொண்டிருந்த இந்தோனேஷியாவின் தேசிய விமானமான Garuda ஏர்லைன்ஸ் விமானம் அவசரமாக கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு ஒன்பது மணியளவில் இந்த விமானம் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதன் போது இந்த விமானத்தில் முன்னூற்றி முப்பத்தி எட்டு பயணிகள் இருந்துள்ளனர். விமானம் குறைந்த காற்றழுத்தம், அதாவது Low cabin pressure, இதன் காரணமாகவே தரையிறக்கப்பட்டதாக கடமையில் உள்ள விமான நிலைய முகாமையாளர் தெரிவித்துள்ளார். விமானத்தில் குறைந்த காற்றழுத்தம், அதாவது Low cabin pressure என்றால் என்ன? இதனால் பயணிகளுக்கு என்ன ஆபத்து ஏற்படக்கூடும், எவ்வாறு ஏற்படுகின்றது என்பதை தெரிந்து கொள்ளுவோம். பொதுவாக விமானம் மேலே செல்ல செல்ல விமானத்தின் உட்பகுதியில் காற்றழுத்தத்தில் மாற்றம் ஏற்படும். அதேபோல்தான் வெளிப்புறத்திலும் அழுத்த மாற்றம் ஏற்படும். விமான உட்புறத்தில் வெளிப்புற அழுத்தத்துக்கு ஏற்றவாறு சமநிலையில் விமானம் செல்ல வேண்டும். இதனை சரி செய்ய விமானத்தினுள்ளே பல்வேறு கருவிகள் இருக்கிறது. இதனை சரியாக கட்டுப்படுத்துவதன் மூலம் எவ்வளவு உயரம் சென்றாலும் பயணிகளுக்கு சிரமம் இல்லாமல் சுவாசிக்க முடியும். விளங்கும்படி கூறினால், தரையிலிருந்து எமது சுவாசத்திற்கு ஏற்ற வகையில் ஒட்சிசன் காணப்படும். அதுவே தரையிலிருந்து எட்டாயிரம் அடி ஒன்பதாயிரம் அடி உயரத்திற்கு விமானம் உயரும் போது ஒட்சிசனின் அளவில் குறைவு ஏற்படும். பெரும்பாலும் விமானம் takeoff ஆகும் போது, அதாவது தரையிலிருந்து மேலெழும் போது காற்றழுத்த சமநிலை கருவிகளை ஆஃப் செய்து வைத்திருப்பார்கள். அவ்வாறு ஆஃப் செய்திருந்தால் தான் விமானம் தரையிலிருந்து வேகத்துடன் மேலெழும்ப முடியும். கருவிகள் ஆன் செய்யப்பட்டிருந்தால் விமானம் வேகம் குறைந்து விமானம் மேலெழுவதில் சிரமம் ஏற்படும். குறைந்த காற்றழுத்தம், அதாவது Low cabin பிரஷரினால் என்ன ஆபத்துக்கள் பயணிகளுக்கு ஏற்படும் என்று யோசிப்பீர்கள். விமானத்தில் குறைந்த காற்றழுத்தம் ஏற்பட்டால் தலைவலி, காது மூக்கு போன்றவற்றால் இரத்தம் கசிதல் மற்றும் சுவாசித்தலுக்கு சிரமமாகவும் காணப்படும். இதே போன்ற சம்பவம் தான் மும்பையிலிருந்து ஜெய்ப்பூர் நோக்கி சென்ற nine W six nine seven என்ற ஜெட் ஏர்வேஸ் விமானத்திற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்டது. இந்த விமானத்தில் நூற்றி அறுபத்தாறு பயணிகள் பயணித்தார்கள். இதில் முப்பது பேருக்கு இந்த மாதிரியான அனர்த்தம் ஏற்பட்டு இவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு அனுமதித்தார்கள். இந்த விபத்து ஏற்பட காரணம் விமானம் புறப்படும் முன்பு காற்றழுத்தத்தை பரிசோதிக்காமல் விமானத்தை செலுத்தியதுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு அனர்த்தம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் விமான ஊழியர்களின் கவனக்குறைவுதான் என்று சொல்ல வேண்டும். இதே போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் Media Nature சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.